400 சீட்டு உனக்கு எதுக்கு? 273 தான் உனக்கு மெஜாரிட்டி. 273 இருந்தாலே போதுமே. அப்ப 400 எந்துன்னு சொல்றியா? அப்பா அதைத்தான் சொல்ல வரேன்.
அரசியல் அமைப்பே மாற்றிட முடியும்,
400 எந்த அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிறது Modi யின் சர்வாதிகார முகம். 120 சீட்டுன்னு கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 20% மேற்பட்ட சீட்டுகள் வேற கட்சியில இருந்து இங்க வந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. RSS வந்து uttar pradesh த்துல சுத்தமாவே வேலை செய்யல.
கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி.
RSS recommend பண்ண ஒரே ஒரு நபருக்கு கூட Modi சீட்டு கொடுக்கல. ராகுல் மேல வரக்கூடிய ஒரு கிரேஸ் இருக்கு பாருங்க. ராகுல் வந்து உண்மையிலே சொல்லணும்னா இந்த கடந்த 2 ஆண்டுகள்ல வந்து he had created a magic confidence அப்படி தெரிக்குது அவரோட பேச்சுக்கள்லயே அவருடைய செயல்பாடுகள்ல. ஒரு அரசியல் வந்து அவருக்கு கையில பிடிபட்டுருச்சு. மக்கள்கிட்ட எப்படி பேசணும், மக்கள்கிட்ட என்ன சொல்லணும், செய்தியை, எதிரிகளை எப்படி கையாளணும் அப்படின்றது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அந்த வேவை நேற்று பார்த்தாச்சு, 19ஆம் தேதி பார்த்தாச்சு. அகிலேஷையும் ராகுலையும் பார்க்கறதுக்கு மக்கள் அப்படி அலை அலையா திரண்டு வந்திருக்கிறாங்க. இங்கேயா அங்கேயான்ற மாதிரி ஒரு அலைபாயும் மனசுல இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்துல இந்த மாதிரி தகுடுத்தம்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இப்ப அலை அடிச்சுக்கிட்டு இருக்குது, அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும் அப்படின்னு. அது மாதிரி அணைய போற நேரம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுதா ஓவரா சத்தம் கொடுக்குறாரு Modi. இவ்வளவு சத்தம் கொடுத்தெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. எனக்கு சந்தோஷம் என்னன்னா, இந்த எலெக்ஷன் முடிஞ்சதோட BJP டெட் பாடி ஆயிடும். நீங்க ஒண்ணுமே செய்யல, ஊர்ல இருக்கவங்க பூரா உங்க மேல கடுப்புல இருக்கிறான். மகாராஷ்டிரால எல்லாம் BJPன்னு சொன்னாலே அடிப்பான். அந்த ரேஞ்சுக்கு எதிர்ப்பு இருக்கு. இப்போதைக்கு அவர்கிட்ட இருக்கிற மிச்சம் இருக்கிற விஷயம் என்னன்னா, அதானி, அம்பானி, அமித்ஷா, இந்த 3 பேர் தான் அவர் கூட இருக்காங்க. ஒரு சில கோடி மீடியாலேயே வந்து நியூஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டாங்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ 5ஆம் கட்ட தேர்தல் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப பரபரப்பா எதிர்பார்க்கப்பட்ட இந்த பகுதி, அதுல குறிப்பாக வந்து BJP வந்து பெரிய அளவில் லீட் எடுத்த பகுதின்னு கூட சொல்றாங்க. 49 தொகுதிகளில் 39 தொகுதி வந்து BJP தான் ஜெயிச்சிருந்தது. அதனால BJPயுடைய கோட்டை இந்த தொகுதிகள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருந்தாங்க. 5 மாநிலங்கள்ல நடந்திருக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
ஆரம்பத்தில இருந்தே Modi வந்து இதைத்தான் சொல்லிட்டே இருக்கிறார், இந்தியாவே என்னுடைய கோட்டை, 400 சீட்டும் நாங்களே ஜெயிப்போம் அப்படின்னாரு. இப்போ நம்ம வந்து இங்க பேசும்போது தமிழ்நாட்டில் நாளை நமதே 40ம் நமதே அப்படின்னு சொல்றோம்னா அதுல ஒரு அர்த்தமாவது இருக்கு. இந்த 40 சீட்டுன்றது ஒரு வேல்யூபிளான ஒரு நம்பர் அப்படின்னு. நாம கேட்கறது 400 சீட்டு உனக்கு எதுக்கு?
273 தான் உனக்கு மெஜாரிட்டி. 273 இருந்தாலே போதுமே, அப்ப 400 எந்துன்னு சொல்றியா? அப்பா அதைத்தான் சொல்ல வரேன்.
அரசியல் அமைப்பே மாற்றிட முடியும்.
400 எந்த அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிறது Modi யின் சர்வாதிகார முகம். அவர் சொல்ல வர்றதே என்னன்னா, என்னை கேள்வி கேட்காத, என்னை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது.
கட்சிக்குள்ள கேள்விக்கு அப்பாற்பட்ட தலைவராக அவர் மாறிவிட்டார்.
ஆமா, கட்சிக்குள்ள அப்படிதான் ஆயிட்டாரு. ஆயுதம் ஒண்ணு வச்சிருக்காரு இடி அப்படின்னு. அந்த இடிக்குள்ள தூக்கி போட்டாங்கன்னா நாங்க இந்த பக்கமாவே வந்துடுறோங்க அப்படின்னு வந்துட்டாங்கன்னா சுத்தமாயிடுவாங்க. இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த 500+ சீட் இருக்குல்ல, இதுல வந்து கிட்டத்தட்ட 120 சீட்டு இந்தியா முழுவதும் 120 சீட்டுன்னு கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 20% மேற்பட்ட சீட்டுகள் வேற கட்சியில இருந்து இங்க வந்தவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த 120 சீட்டுன்றது எவ்வளவு முக்கியமான விஷயம்னு யோசிச்சு பாருங்க. அந்த 120 இடங்கள்ல நம்ம தான் போட்டி போட போறோம்னு ஒரு 120 பேர் யோசிச்சுட்டு பல வருஷமா கனவு கண்டுக்கிட்டு உட்கார்ந்துருந்துருப்பான். அவன் கனவுல எல்லாம் மண்ணள்ளி போட்டீங்க. மண்ணள்ளி போட்டா அவன் எப்படி வேலை செய்வான்? கண்டிப்பா வேலை செய்ய மாட்டான். RSS வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான ஒரு வேலையை செய்வாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மேடைகள் போட்டு பிரச்சாரம் பண்றதுன்றதை விட ஊர் பொது கூட்டங்கள், அதாவது மக்கள் ஒன்றா கூடக்கூடிய இடங்கள், இல்லை திண்ணையில போய் உட்காந்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் போய் இந்த மாதிரி ஒரு பரப்புரையை அவங்க செய்வாங்க தொடர்ந்து. அதாவது
என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ RSS இருக்குது, BJP பலமா இருக்குது, வெளியே இருந்து ஆட்கள் நிறைய வந்திருக்கிறாங்க, அவங்க வெற்றி முகமாகத்தானே இருக்கணும். ஏன் இதை நெகட்டிவா எல்லாரும் ப்ரொமோட் பண்றாங்க?
இல்லை, நெகட்டிவா நம்ம ப்ரொமோட் பண்ணல, நெகட்டிவா அங்கே நடந்துகிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா RSS வந்து uttar pradesh த்துல சுத்தமாகவே வேலை செய்யலை அப்படின்றாங்க இந்த தேர்தலில்.
நானும் கேள்விப்பட்டேன், ஸ்ட்ரைக் கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி மேலிருந்து கீழே வரைக்கும் முடிவெடுத்து செய்யாம இருக்கிறாங்க.
ஏன்னு யாருமே வேலை செய்யாம ஒதுங்கிட்டாங்க அப்படின்றாங்க. காரணம் என்ன? இருக்கக்கூடிய அந்த சீட்ல இவங்க சொன்ன RSS recommend பண்ண ஒரே ஒரு நபருக்கு கூட Modi சீட்டு கொடுக்கல.
23 பேர் வெளியே இருந்து ஆட்கள் கொடுத்துருக்குறாங்க.
uttar pradesh ல மட்டுமே 23 பேர் கொடுத்துருக்காங்க. இந்தியா முழுக்க சேர்த்து 120 பேர் கொடுத்துருக்காங்க. தலைமை அங்க மேல இருக்கிறவங்க அவங்க எடுக்கிற டெசிஷன்லாம் வேற. கேடர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த கேடர் வந்து பல வருஷமா யோசிச்சுட்டு இருப்பாங்க, இந்த ஆள் வரணும், எனக்கு தெரிஞ்சது இங்க இருக்கிற எங்க அண்ணன் தான், இந்த அண்ணன் வரணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்கல்ல. அவங்க அதிருப்தி ஆக்குனாங்கன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது பாஜகன்னு நான் சொல்ல வரல, அது திமுகவுக்கு கூட பொருந்தும். கீழே இருக்க கேடர் வந்து அதிருப்தி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து தேர்தலில் வேலை செய்ய மாட்டாங்க. Modi யா போய் போஸ்ட் விட்டுவாரு, Modi வந்து மைக்ல தான் பேச முடியும். அங்க கூட்டத்துக்கு ஏன் ஆள் வர மாட்டேங்குது? வட இந்தியாலே ஆள் வரல, அதுதான் நிஜமான விஷயம். தென்னிந்தியால விட்டுருங்க, தமிழ்நாட்டுல சுத்தம், யாருமே போக மாட்டாங்க. ஆனா வட இந்தியாவில் குறிப்பாக uttar pradesh எடுத்துக்கங்க. uttar pradesh ல அதுவும் நேற்று குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நேற்று மே மாசம் 19ஆம் தேதி Akhilesh யாதவும் ராகுலும் பிரச்சாரத்துக்கு போறாங்க. அங்க வந்து கூடின கூட்டம், அந்த பிளாக்கேடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கட்டையெல்லாம் வச்சு அடிச்சு வச்சிருப்பாங்களே, அந்த பிளாக்கெல்லாம் அடிச்சு உடச்சிட்டு எல்லாரும் மேடையில போய் ராகுலை பார்க்கணும்னு போறாங்க. ராகுல் மேல வரக்கூடிய ஒரு கிரேஸ் இருக்கு பாருங்க. ராகுல் வந்து உண்மையிலே சொல்லணும்னா இந்த கடந்த 2 ஆண்டுகள்ல வந்து he had created a magic. உண்மையா தான் சொல்லணும். அந்த ஜோதா யாத்திரையில இருந்து really created a magic. Confidence அப்படி தெரிக்குது அவரோட பேச்சுக்கள்லயே, அவருடைய செயல்பாடுகள்ல. ஒரு அரசியல் வந்து அவருக்கு கையில பிடிபட்டுருச்சு. மக்கள்கிட்ட எப்படி பேசணும், மக்கள்கிட்ட என்ன சொல்லணும், செய்தியை, எதிரிகளை எப்படி கையாளணும் அப்படின்றது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. மேடையில பேசும்போதே சொல்றாரு, நான் இப்ப சொல்றேங்க, நாளைக்கு இதைத்தான் Modi பேசுவாரு, அதே மாதிரி பேசுறாரு.
அதே மாதிரி பேசுறாரு.
அதை விட எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, அந்த ஒரு கூட்டத்துல சொல்றாரு, இன்னும் ஓரிரு நாட்களில் Modi மேடையில் அழுவார் அப்படின்னு.
அழுதார் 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 அழுதுட்டார்.
வாரணாசியில அழுதுட்டாரு. தன்னுடைய வலிமை என்னன்றது அவருக்கு நல்லா தெரியுது, எதிரியோட வீக்னஸ் என்னன்றதும் அவருக்கு நல்லா தெரியுது. எதிரி எங்க அடிச்சா அவன் அழுவான் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அவர் சொல்லி 48 ஹவர்ஸ்ல அழுகுறாரு அப்படின்னு சொன்னா, இதை விட ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியாக நீங்க யாரையுமே பார்க்க முடியாது. பத்திரிகையாளர் கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது, உனக்கு என்ன 10 கிலோ அரிசி கொடுக்கறது வலிக்குதா, கஷ்டமா இருக்குதா? 10ன்றதை 20 கூட கொடுப்போம். 1 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்குதா? 1 2 லட்சம் கூட கொடுப்போம். உனக்கு என்ன பிரச்சனை?
ரொம்ப ஆடாதீங்க, பத்திரிகைக்காரங்கெல்லாம்.
ரொம்ப ஆடாதீங்க. எப்ப பார்த்தாலும் பணக்காரனை பத்தியே யோசிக்கிறீங்க. மக்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா? மக்களுக்கும் ஒன்றும் கிடைக்கல. உஜ்வாலாவா அந்த கேஸ் அடுப்பு கொடுக்குறேன்னு, ஆமாங்க கொடுத்துட்டீங்க.
ம் ஆமா, அதெல்லாம் பெரிய சக்சஸ் ஆன விஷயம். எல்லாருக்கும் கேஸ் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க.
அடுத்த சிலிண்டர் தீர்ந்த உடனே 1000 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட ஏது காசு? Uttar Pradesh, பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் எல்லாம் சரியா புரிஞ்சுக்கல.
5 கிலோ கோதுமை கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
5 கிலோ வச்சு என்னங்க பண்ணுவீங்க?
உஜ்வாலா இது பண்ணிருக்கிறாங்க.
5 கிலோ வச்சு எத்தனை நாள் சமைச்சு சாப்பிட முடியும்? ஆரம்பத்துல பார்க்கும்போது ரொம்ப இயற்கையா சாப்பிட்றாங்கன்னு நினைச்சுப்பேன். என்னன்னா சப்பாத்தி, வெங்காயம், பச்சை மிளகா வச்சு சாப்பிடுவாங்க. எங்க அம்மாட்ட கேட்கும்போது சொல்றாங்க, டேய் இப்படிதான்டா நம்ம ஊர்லயும் கிராமத்துல எல்லாம் சாப்பிடுவாங்க, சோறு வெங்காயம் பச்சை மிளகா வச்சு சாப்பிடுவாங்கடா. ஏன்னா குழம்பு செய்ய காசு இருக்காது. கொஞ்சமா காரம் வேணும்னா வெங்காயத்தை கடிச்சுப்பாங்க, நல்லா காரம் வேணும்னா மிளகாவை கடிச்சுப்பாங்க. அது ரொம்ப காரம் தாங்கன்னா பக்கத்துல உப்பையும் தொட்டுப்பாங்க. நம்ம சோறை வச்சுக்கிட்டு அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தா அவன் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான்டா. இதுல என்ன, அது என்ன சப்பாத்தியோட வச்சா மட்டும் பெரிய ஃபேஷன் ஆயிடுமா? அப்போ இத்தனை கஷ்டத்துல இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து சராசரியாக மாத வருமானம்னு பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் இருந்தாலே பெரிய விஷயம். மாச வருமானம் 2000 ரூபாய் இருக்கிறவன்ட்ட போய் சிலிண்டர் கொடுத்து நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னா அவன் அடுத்த மாசம் சிலிண்டர் வாங்க எங்க போவான் காசுக்கு?
இல்ல, அது மட்டும் இல்லாமல் அங்க மத உணர்வு ஒண்ணு இருக்குது. அவங்க சொல்லியிருக்கிறாருல்ல, Modi பேசும்போது சொல்றாருல, புல்டோசரை வச்சு ராமர் கோயில் இடிச்சிடுவாங்க, முன்னாடி பூட்டு போடுவாங்கன்னா இப்ப இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா
புல்டோசரை சரியா பயன்படுத்த தெரிஞ்சவர் yogi adityanath தான் அப்படின்னு சொல்ற.
ஆமா, அப்படி சொன்னா கூட பரவாயில்ல.
அப்படி
அடுத்த கட்டம் நானும் ராகுல் மாதிரியே ஒரு ப்ரெடிக்ஷன் என்ன சொல்றேன், ராமர் கோயிலுக்கு பாம்பு செலவு வைப்பாங்கன்னு கூட சொன்னாலும் சொல்லுவாரு இவர். வெறுப்பு பேச்சின் உச்சக்கட்டத்துக்கே போயிட்டாருங்க அவரு.
Uttar Pradesh க்காரங்களை வந்து தெற்கே வந்து கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ரொம்ப கேவலமா பேசுறாங்க. வடவர்களையும் வந்து ரொம்ப இழிவா பேசுறாங்க.
இல்ல அப்படி சொன்னா கூட பரவாயில்ல. என்ன சொல்லியிருக்காரு, கட்சி பேர் சொல்லியே சொல்லியிருக்காரு. டிஎம்கே, அப்புறம் பினராயி விஜயன், சிவகுமார், எல்லார் பேரையும் சொல்லி இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க 1 ரூபா வரி கட்டினா நாங்க 2 ரூபா திருப்பி கொடுக்குறோம், அப்படி அவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ற ஆளுங்க கூட போய் congress கூட்டணி வச்சிருக்கு, அந்த காங்கிரஸ்க்காக நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு. அப்ப என்னெல்லாம் பேசி முடிச்சு கடைசியா எங்க வந்துட்டாரு பாருங்க, ராகுலுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னாரு. அடுத்தால முஸ்லிம்ஸுக்கு வந்து இடஒதுக்கீட்டை புடிங்கி கொடுத்துருவாங்கன்னாரு. அதுக்கடுத்தால எருவு மாடை தூக்கிட்டு போய் கொடுத்துருவாங்கன்னாரு. இப்ப கடைசியா எப்படி வந்துட்டாரு, தென்னிந்தியான்றது வேற நாடு மாதிரியும் வட இந்தியான்றது வேற நாடு மாதிரியும், உங்களுக்கு எதிரிகள் தென்னிந்தியர்கள் அப்படின்ற தொனிக்கு அவரோட பிரச்சாரம் போயிருச்சு. கடந்த காலங்களில் வெறுப்பை தூண்டும் விதமாக எல்லாம் பேசுவாங்க, பார்த்துருக்குறோம். இந்த அளவுக்குலாம் இறங்குவாங்களான்னு தெரியல.
ஹிந்துல இன்னைக்கு ஒரு ஆர்டிகலே கொடுத்துருக்குறாங்க, Modi க்கு பதில் சொல்லி, வட இந்தியர்கள் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் பீகாரை சேர்ந்தவர்களுக்கு தென்னிந்தியா தான் வேலை வாய்ப்புகளை கொடுத்துருக்குது. வட இந்தியர்கள் வந்து இங்க வரல அப்படின்னா இங்க தொழில்களே நடக்காது. அந்த அளவுக்கு வந்து இங்க வந்து தொழில் மயமானதுல அவங்களுடைய பங்கு இருக்குது. அவங்க எப்படி வெறுப்பாங்க?
ஆமாங்க, உண்மைதானங்க. அவன் வந்து இங்க வந்து சாப் சாப்னு பார்த்து பேசிட்டு இருக்கிறான். அந்த சாப்புக்கு எதிராக அவன் போய் வேலை செய்வான். அவனுக்கு நல்லா தெரியும், நம்ம படிக்கல, இவங்க எல்லாருமே படிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டைல வந்து போய் அவன் ஊர்ல பேசுவான். அவங்க பேசினதோட விளைவு தான் இவர் அறிவிச்ச திட்டங்களும். ஒரு மாசம் 8000 ரூபாய் காசு தரேன்றது, 10 கிலோ அரிசி, 10 கிலோ அரிசி பத்தாது.
இங்க சின்ன சின்ன குடும்பங்களுக்கு 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்களே.
அப்போ அந்த பண்ணையார் என்ன பண்ணுவான், ஒரு வேளை சோறு போடுறான், இந்த வேலையை செய்யுமா, கூலி கூட தரமாட்டான். அப்படியே தான் இருக்கு அவங்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில அவங்களால சாப்பாடை தாண்டி எதுவுமே யோசிக்க முடியலன்றப்போ அந்த பிரச்சனையை ராகுல் டச் பண்றாரு.
5 மாநிலங்கள்ல நடக்கிற தொகுதிகள் வந்து நான் சொல்றேன். இப்போ பீகார்ல வந்து 5 தொகுதி, போன முறை 5ம் BJP தான் ஜெயிச்சிருக்குது. BJP கூட்டணி. மகாராஷ்டிராவில் 13, அந்த 13ல 11 BJP தான் ஜெயிச்சிருக்குது. ஒடிசாவில் 5ல் 3 BJP ஏற்கனவே வின் பண்ணிருக்குது. யூபியில 14ல 11 BJP தான். மேற்கு வங்கத்துல 7ல் 3 BJP வெற்றி பெற்றது.
அதாவது இப்ப நீங்க சொல்றது பூரா இந்த 5ஆம் கட்ட தேர்தல்.
ஆமா, 5ஆம் கட்ட தேர்தல். ஜார்க்கண்ட்ல 3 தொகுதிகளில் 3லும் BJP தான் ஜெயிச்சிருக்குது. ஜம்மு காஷ்மீர் அதுல வந்து பாரமுல்லாவில் வந்து ஜெயிக்கல, லடாக்ல வந்து BJP ஜெயிச்சிருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பகுதின்னு தானே சொல்றாங்க.
குவார்டர்லியில இவ்வளவு மார்க் வாங்கினேன்றதை சொல்லிட்டு அதே மாதிரி நான் ஆவலியில வாங்கிடுவேன்னு சொன்னா எப்படிங்க சொல்ல முடியும்? படிக்கணும்ல திருப்பி. நீங்க ஒண்ணுமே செய்யல. ஊர்ல இருக்கவன் பூரா உங்க மேல கடுப்புல இருக்கிறான். மகாராஷ்டிராலலாம் BJPன்னு சொன்னாலே அடிப்பான். அந்த ரேஞ்சுக்கு எதிர்ப்பு இருக்கு. உத்தரப்பிரதேசல ஒரு அண்டர் கரண்ட் இருக்கு. நான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தது தான் அண்டர் கரண்ட். அது எலெக்ஷன் அப்ப ஒரு வேவா மாறும் அப்படின்னு. அந்த அண்டர் கரண்ட் நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த வேவை நேற்று பார்த்தாச்சு, 19ஆம் தேதி பார்த்தாச்சு. அகிலேஷையும் ராகுலையும் பார்க்கறதுக்கு மக்கள் அப்படி அலையலையா திரண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் பழைய நம்பரு. இந்த நம்பர்ல பாதி கூட வரமாட்டாங்க.
49ல 25 கூட தேராது.
20 தேராது, 20. நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். மொத்தத்துல 150 இவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அது
ராகுலே 200 சொல்றாரு, நீங்க 150 தான் சொல்றீங்க.
150 கிராஸ் பண்ணா ஒரு உலக அதிசயங்க. ஏதோ ஒரு அதிசயம் நடந்துருச்சு, அதனாலதான் 150 சீட் வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லைங்க, இப்போ 1 கோடி ஓட்டு அதிகரிச்சிருக்குது. தேர்தல் கமிஷன் வந்து திடீர்னு இப்படி ஒரு நம்பரை வந்து காட்டுறாங்க அப்படிலாம் சொல்லும் போது ஒரு பீதி வருது இல்ல?
BJP எங்கெங்கெல்லாம் பலவீனமா இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இவங்களே ஓட்டு போட்டு சேர்த்துட்டாங்கன்னா ஒரு சர்ச்சைகள் வருது.
இவங்களே ஓட்டை சேர்த்துட்டாங்க.
அவங்க இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்குது அது.
ஆமா,
அப்ப இப்ப இந்த மாதிரி வேலைகள் செஞ்சாருன்னா எப்படி நீங்க
இங்கேயா அங்கேயான்ற மாதிரி ஒரு அலைப்பாயும் மனசுல இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்துல இந்த மாதிரி தகுடு தத்தம்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இப்ப அலை அடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த அலையில இந்த 5%லாம் அப்படியே சேர்த்து அடிச்சு போயிடும்.
ராகுல் அலையா?
இது ராகுல் அலைன்னு கூட சொல்லக்கூடாது, இது Modi எதிர்ப்பு அலை. Modi எதிர்ப்பு அலைன்னு, அதாவது உங்களுக்கு ஆதரவு அலையை விட எதிர்ப்பு அலை வந்துருச்சுன்னா நீங்க அதை தாங்கிறது கஷ்டம். இந்த எதிர்ப்பு அலையில இதெல்லாம் காணாம போயிடும். ஆனா இது ஒரு முக்கியமான விஷயம் தான். இந்த 5% இருந்தாலும் அப்போ இவர்களின் வெற்றி வாய்ப்பின் சதவீதம் குறையும்ல.
அது மட்டும் இல்ல, ஒரு ஓட்டு கூட வெற்றியை தீர்மானிக்கும்ல.
ஆமா, ஏன்னா கடந்த முறை கூட ஒரு தடவை பார்த்தோம்னா நம்ம அண்ணன் திருமாவளவன் கூட 600 ஓட்டுல தான் ஜெயிச்சாரு. அப்ப இவங்க இந்த மாதிரி ரிக்கிங்லாம் பண்ணா கூட ஓட்டு எவ்வளவு சதவீதத்துல ஜெயிக்கிறாங்கன்ற விஷயம் இருக்குல்ல. 10,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டிய ஒரு நபர் 5,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சாரு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பரும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இவர்கள் பண்ற ஃப்ராடை பித்தலாட்டத்தையும், அதாவது இந்த இடத்துல EVM பத்தி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விருப்பப்படுறேன். இதை வந்து ஜெர்மன்ல வந்து ஒரு கேஸ் நடந்தது. ஜெர்மன் நாட்டுல யாரோ பெரிய அமைப்போ கட்சியெல்லாம் போய் கேஸ் போடல, சாதாரண 2 குடிமக்கள் போய் கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ்ல அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் இதுதான். ஐயா, இங்க ஒரு பொட்டி இருக்கு, அந்த பொட்டியில பூட்டு போட்டு சீல் வச்சிருக்காங்க, மேல ஒரு சின்ன கேப் இருக்கு, என்கிட்ட ஒரு பேலட் பேப்பர் தராங்க, நான் பார்க்குறேன், எனக்கு எந்த கட்சி வேணுன்றதை பார்த்து டிக் பண்ணி மடிச்சு அந்த பொட்டிக்குள்ள போட்டேன். ஸோ பேலட் பேப்பர் என்கிட்ட கொடுக்கும்போது அது எம்டியா இருக்கு. நான் அதில் மார்க் பண்ணும்போது என்னுடைய ஓட்டு பதிவாகுது. மடித்து நான் உள்ளே போட்டாச்சுன்னா அது பத்திரமா உள்ளே போயிருச்சுன்ற கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்கு. இந்த மிஷினில் நான் போட்ட ஓட்டு நான் போட்ட கட்சிக்கு தான் போச்சு அப்படின்றத அவங்கள நிரூபிக்க சொல்லுங்க. நிரூபிக்க ஏதாவது வழி இருக்கா? இந்த மாதிரி ஃபுல் ப்ரூஃபா இதுல வந்து எந்த வித சந்தேகமுமே இல்லை. எனக்கு பேப்பர் கொடுத்தீங்க, எம்டிஆர் இருக்கான்னு பார்த்தேன், எம்டிஆர் தான் இருக்கு. எனக்கு பிடிச்ச சின்னத்துல நான் ஓட்டு போடுறேன், பெட்டிக்குள்ள போடுறேன். பெட்டிக்குள்ள போட்டு முடிக்கிற வரை எனக்கு இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன்றது கன்ஃபார்மா தெரியும். அப்படி எனக்கு இவங்க விவிபேட் கவுண்ட் பண்ணுன்னு சொல்றாங்களே, அதுவே ஒரு வேண்டாத வேலை உண்மையை சொல்ல போனா. ஏன்னா விவிபேட்டோட பிரிண்ட் அவுட் வந்து என்ன print? Thermal print. Thermal print 10வது நாள் வெள்ளையாயிரும். இப்போ 19ஆம் தேதி நடந்த தேர்தலோட விவிபேட்டை எடுத்து ஜூன் 2ஆம் தேதி எடுத்து நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்? வெத்து பேப்பர் தான் இருக்கும். அதை வச்சுட்டு என்னத்த விவிபேட்டை கவுண்ட் பண்ணுவீங்க நீங்க?
எடப்பாடியே அதிர்ச்சி ஆயிட்டாரு.
ஆமா,
அவரே வந்து சொல்லிருக்காரு இதுல மோசடி பண்ணி ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, எல்லாம் டபுள் டபுள் ஓட்டிங்கு, ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க பேர்ல தான் இவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எங்க கட்சிக்காரங்களெல்லாம் நிறைய பேரை ஓட்டு போடாம போட விடாம துரத்தி விட்டாங்க.
உங்க பேர்ல போட்டாச்சு,
போட்டாச்சு, உங்க ஓட்டெல்லாம் ஏற்கனவே நாங்களே போட்டோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு எடப்பாடியார் வேற கொதிச்சு போய் பேட்டியெல்லாம் கொடுத்திருக்கிறாரு.
அமைப்பு போல இருக்கக்கூடிய கட்சிக்கே அதான் நிலைமை.
எல்லா வகையிலும் மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க 10 வருஷமா. இது கடைசி கட்டத்துல, அதாவது சொல்லுவாங்க அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும் அப்படின்னு, அது மாதிரி அணைய போற நேரம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுதா ஓவரா சத்தம் கொடுக்குறாரு Modi. இவ்வளவு சத்தம் கொடுத்தெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு நாள் வந்து Modi பேசின பேச்சுக்கு தான் மத்தவங்க எல்லாம் எதிர் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மத்தவங்க பேசுறதுக்கு பூரா Modi பதில் சொல்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. போன வாரம் கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, முஸ்லீம் இந்து பிரிச்சு பேசினா நானா அப்படின்னு. அது வந்து ஒரு குழந்தைங்க கார்ட்டூன் ஒண்ணுங்க, டோரான்னு பேரு, டோரா த எக்ஸ்ப்ளோரர். அதுல வந்து ஒரு நரி வரும். எல்லாரும் சொல்லுங்க குள்ள நரி திருடன், குள்ள நரி திருடன்னு சொல்லும். என்னது நான் திருடனா அப்படின்னு அந்த நரி கேட்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அது மாதிரி அவரு பேட்டி கொடுக்குறாரு, என்னது இந்து முஸ்லீம்னு நான் பிரிச்சு பேசினேனா? அப்படிலாம் நான் பேசினேன்னா நான் அரசியல்ல பொது வாழ்க்கையில இருக்கிறதுக்கே எனக்கு தகுதி இல்லாம போச்சுன்னு அர்த்தம். நான் அப்படிலாம் ஒரு நாளும் பேசவே இல்லை. யோ 4 நாளைக்கு முன்னாடி தனியா பேசினேன் அப்படின்னு ரெக்கார்டிங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டா, அதுக்கு எல்லாத்துக்கும் எலெக்ஷன் கமிஷன் கள்ள மௌனம் சாதிக்கிறது. இப்ப திடீர்னு திரிணாமுல் மேல பிரச்சனையை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதை பத்தின விசாரணை வருது.
ஆமா, இப்ப கெஜ்ரிவாலோட அசிஸ்டண்ட்டை கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து தொடர்ந்து, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இடிப்பரா இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு. ஒருத்தன் தப்பு செய்யும்போது அதை இடித்து உரைப்பதற்கு ஒரு பக்கத்துல ஒரு ஆள் இல்லாம இருந்தா அவனை கெடுக்கிறதுக்கு யாருமே தேவையில்லை, அவனே தன்னுடைய அழிவை தேடிக்கொள்வான். Modi அந்த வேலையை தெளிவா செஞ்சுட்டாரு. அதுல இன்னொரு விஷயமும் எனக்கு சந்தோஷம் என்னன்னா, இந்த எலெக்ஷன் முடிஞ்சதோட BJP டெட் பாடி ஆயிடும். ஏன்னா ஏற்கனவே ஆக்டிவா இருந்த எல்லாரையும் காலி பண்ணிட்டாரு இவரே.
கோரக்பூர், அயோத்தி, பைசாபாத் இந்த தொகுதியில் கூட டஃபா மாறி இருக்குது.
அதுதான் முக்கியமான விஷயம். இல்ல இன்னொரு செய்தி என்ன இருக்குன்னா, yogi adityanath வந்து uttar pradesh விட்டு வெளியே வராதீங்க வராதீங்கன்ட்டாங்க. வராதீங்கன்னு சொல்லிட்டாங்களா இல்ல அவருக்கே வர விருப்பம் இல்லையா? ஏன்னா இப்ப பேச்சே எப்படி வருதுன்னா, Modi க்கு 75 வயசு ஆயிடுச்சுன்னா அதை புதுசா கெஜ்ரிவால் தான் வேற கொளுத்தி போட்டாரு. 75 வயசு ஆயிடுச்சுன்னா அவரை ரிட்டையர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அடுத்தால அப்போ யோகி தான் வரப்போறாரா, அமித்ஷா தான் வரப்போறாரா அப்படின்னு உள்ளு எதிரியின் கூடாரத்துக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்குறது இருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு போர் தந்திரம் அது. எதிரிய போர்ல காலி பண்றதுன்றது ஒண்ணு, அவனோட கூடாரத்துக்குள்ளேயே குழப்பத்தை உண்டு பண்றதுன்றது.
இப்போ எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்தியா கூட்டணி பல்வேறு கட்சிகள், பல்வேறு கொள்கைகள், பல்வேறு நோக்கங்கள், அது சிதறி போவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு முன்னாடி BJP காரங்க பிரச்சாரம் செய்யும்போது, ஆமா சரிதானே, இவங்க ஒன்னா சேர்றது மாநாடு போடுறதே பெரிய விஷயமே. ஸ்டாலினே சொன்னார், நாங்க ஒன்னா சேர்ந்து மீட்டிங் போடுறதே பெரிய விஷயம் அப்படின்னாரு. அவங்க சிதறி போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ BJPக்குள்ள ஏற்பட்டிருக்கிற குழப்பங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த வயசான பிரச்சனை, முதியோர்கள் ஏற்கனவே வந்து சிவராஜ் சிங்கை வந்து ஒதுக்கிட்டாங்க. சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்துல, வசுந்தரா ராஜே சிந்தியா, இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு தான் எலெக்ஷனை சந்திச்சாங்க மத்திய பிரதேசலையும் ராஜஸ்தான்லையும். ஜெயிச்ச பிறகு யாரோ ஒருத்தர் வந்து போட்டுக்கிறாங்க, ஒதுக்கிட்டாங்க. இப்படியான புகார்கள், RSSல வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க, பிரச்சாரத்துக்கு வர மாட்டேன்றாங்க. இந்த இவ்வளவு குழப்பம் திடீர்னு ஒரே நேரங்கள் இப்படி வருவதற்கு காரணம் என்ன?
தனிமரம் தோப்பாகாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம்தான் வந்து எப்பவுமே எல்லா சர்வாதிகாரிக்கும் முடிவு கட்டுற விஷயமா இருக்கும். அந்த சர்வாதிகாரியாக மாறும்போது ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம உண்மையிலே கடவுளால் அனுப்பப்பட்ட தூதன் தான், நம்மளை இனிமேல் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவங்களே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. உண்மை இது வந்து ஏதோ ஜோக்குக்காக சொல்றேன்லாம் நினைச்சுக்காதீங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவரை பத்தி சொல்லும்போது தேவ தூதனே அனுப்பிச்ச ஆள் தான் அப்படின்ற மாதிரி பிரச்சாரத்துக்கு போனாங்க. இவர் வந்து ஒரு கட்டத்துல இவரே நம்ப ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். ராமர் வந்து நம்மளை தான் அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு இவரே நம்பியிருப்பாரு.
கார்ட்டூனே போட்டாங்களே.
ராமரை கையை பிடிச்சி இவர் கூட்டு போற மாதிரி எல்லாம் போட்டாங்களே. அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று பயம்னு ஒன்று இருக்கும். இவர் பண்ண வேலை என்னன்னா, எதிர்கட்சிகளை பூரா இவர் தான் ஒன்று சேர்த்தாரு, இவர் தான் ஒன்று சேர்த்தாரு, அவங்களா சேரல. எல்லாரையும் போட்டு அடிக்கிறது, ஒருத்தர் விடாம அடிக்கிறது. அப்ப எல்லாருமே என்ன பயம் வருதுன்னா, அப்ப அடுத்த தேர்தலுக்குள்ள நம்ம கட்சியவே காலி பண்ணுவான் போல இருக்கு. மாயாவதியும் அவங்க மருமகனுக்கும் சண்டையில் விட்டாரு. எல்லா இடத்துலயும் பாருங்க, மற்ற இடத்துல எல்லாம் கட்சியை தான் பிரிப்பாங்க, இருந்தாலும் குடும்பத்தையே பிரிச்சுட்டு இருக்கிறாரு. மருமகனும் அத்தையும் அவ்வளோ க்ளோஸா இருந்தவங்கள பிரிச்சு விட்டாரு.
இது எதிர்கட்சிகள் மீது தாக்குதல் நடத்துறது கூட புரிந்து கொள்ள முடிகிறது.
இல்ல அதுதானே முக்கியமான விஷயம். அந்த எதிர்கட்சிகள் மீது தாக்குதல் நடத்தும் போது அப்ப நம்ம அடிக்கிறான்னா நம்ம யாரு கூட சேர்ந்து நின்னாதான் இவனை அடிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குனதே இவர் தானே.
சரி, அவங்க உருவாக்கிட்டாங்க. ஏன் RSSக்குள்ள அதிருப்தி வருது? மூத்த தலைவர்கள் ஒதுங்குறாங்க, சிவராஜ் சிங் சௌகான் ஒதுங்குறாங்க,
ஏன்னா இவர் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இதுவரை கொடுக்கல. இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் RSSக்கு கொடுக்கப்பட்ட மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, முக்கிய தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைன்னு இருக்கு, ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்குல்ல. கட்சியில Modi யும் அமித்ஷா மட்டும் இப்போ நீங்க உங்களுக்கு பாஜக வேற எந்த பேராவது ஞாபகம் வருதா? பாஜகன்னு சொன்னா டக்குன்னு நமக்கு என்ன ஞாபகம் வருது? Modi, அமித்ஷா.
Modi அமித்ஷா, அந்த அம்பானி அதானி.
அதிகம் போனா நிர்மலா சீதாராமன். அம்பானி அதானி விட்டுருங்க, அவங்க வந்து ஸ்பான்சரு. அதிகம் போனா நிர்மலா சீதாராமன். இந்த மூணு பேரை தாண்டி யாராவது முகம் ஞாபகம் வருதா? பேர் நமக்கு ஞாபகம் வருதா? அப்படி வராத அளவுக்கு எல்லாரையும் முடிச்சிட்டாரு. அப்ப இவ்வளவு வருஷங்களாக கட்சியில இருந்தவன் பூரா எவ்வளவு பெரிய அதிருப்தியில இருப்பான். களத்துல நம்ம தான்டா வேலை செஞ்சு நம்ம தானடா இந்த ஆளை கொண்டு போய் உட்கார வச்சோம், இந்த ஆள் என்னடான்னா நமக்கே நம்மளையவே மதிக்க மாட்டோம். ஏன்னா இப்ப அதான் சொன்னோமே, நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொன்னோமே, 120 சீட்டு வேற கட்சியில இருந்து வந்த ஆளுகளுக்கு. அப்ப இந்த RSS வந்து அவங்களுக்கு ஒரு அடி நாதமான ஒரு பலம் அது. அந்த இடத்த வந்து இவர் கலைச்சி விட்டாரு. கலைச்சி விட்டு அவன் வந்து இந்த தேர்தல்லையே நம்ம ஒன்றும் கிழிக்க வேணாம் போ அப்படின்ற ரேஞ்சுக்கு அவன் வெறுப்பாகி எல்லாரும் போயிட்டாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகும், உங்களுக்கு கீழ் மட்டத்துல வேலை செய்ய ஆள் வேணுமே, அதையும் காலி பண்ணியாச்சு. அப்போ இப்போதைக்கு அவர்கிட்ட இருக்க மிச்சம் இருக்கிற விஷயம் என்னன்னா, அதானி, அம்பானி, அமித்ஷா, இந்த மூணு பேர் தான் அவர் கூட இருக்காங்க.
ஏன்னா ஊடகங்கள்லாம் அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்யறாங்க அப்படின்லாம் இருக்கு.
இப்ப ஊடகங்களே பார்த்துருப்பீங்களே, இப்ப கொஞ்ச நாளா வந்து ஒரு சில கோடி மீடியாலேயே வந்து நியூஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டாங்களே, நியூஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்களே.
ஆமா, அறிவிச்சு செஞ்சாங்க.
எதனால குறைக்கிறாங்க? அவங்களுக்கே தெரியுது ஆட்சி மாற்றம் வரப்போகுது, ஷேர் மார்க்கெட்டு சர்றன்னு இறங்குது. ஷேர் மார்க்கெட் இறங்குதுனாலே ஆளுங்கட்சி ஆட்சியில இருக்க போறது இல்லைன்னு அர்த்தம்.
ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பல்ஸ் இருக்கு. அந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்குலாம் ஒரு பல்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. அதை புதுசு புதுசாக இவனுங்க திட்டத்தை போட்டு அன்னைக்கு கூட பாம்பேல ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு ஷேர் புரோக்கர் வந்து கேள்வி கேட்கிறாரு, ஏமா நான் என் காசை கோடிக்கணக்காக போட்டு வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி வேலை செய்யறேன், ரிஸ்க் பூரா எனக்கு, ஆனால் லாபம் வந்தா அதில் நீ டேக்ஸ் எடுத்துட்டு போயிடுற, சரி டேக்ஸ் தான் எடுத்துட்டு போற பரவாயில்ல, அப்புறம் நான் வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் கிம்பளம்லாம் கொடுத்துட்டு மிச்சம் மீதி இருக்கிற காசை கொண்டு போய் ஏதாவது கொண்டாந்து என் பேங்க்ல சேர்த்தா அதுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் போட்டுடுறேன், அந்த இன்கம் டேக்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் ஒரு வீடு வாங்கலான்னு பார்த்தா அதுக்கும் டேக்ஸ் போடுறேன். ஒரே ஒரு வருமானத்துக்கு எத்தனை வாட்டியா டேக்ஸ் போடுவேன்?
நியாயமான கேள்விதான்.
முன்னாடிலாம் எப்படி இருக்கும்னா டாக்ஸ் சஃபர்ட் அப்படின்னு போடுவாங்க. அதாவது ஏற்கனவே இதுக்கு டாக்ஸ் கட்டப்பட்டது, சர்வீஸ் டேக்ஸ்னு ஒன்று வச்சிருந்தாங்க. நீங்க வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்கீங்கன்னு வச்சீங்களேன், அந்த தயாரிப்பு நிறுவனத்துல உள்ள அந்த தயாரிக்கும் போது ஒரு வரி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வரியில வந்து நீங்க சர்வீஸ் டேக்ஸ் வெளியே கட்டியிருந்தீங்கன்னா அந்த டேக்ஸ் இங்க கொடுத்து கழிச்சு வாங்கிக்கலாம். அதை டாக்ஸ் சஃபர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அது பேரே இப்ப சொல்லும் போதே ஆங்கிலத்தில் எப்படி சொல்றாங்க பாருங்க, டாக்ஸ் சஃபர்டு. அதை எத்தனை வாட்டி தான் நீங்க வரி போடுவேன், எத்தனை வகையில வரி போடுவேன்? நான் ஒரு 100 ரூபா சம்பாதிச்சா 40 ரூபா 50 ரூபாய வந்து இதுக்கு ஒரு வரி, அதுக்கு ஒரு வரி, இதுக்கு ஒரு வரின்னு 50 ரூபாய்க்கு மேல நீ எடுத்துட்டு போயிடுற. அந்த 100 ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டது நானு, நீ நோகாம 50 ரூபாயை தூக்கிட்டு போயிடுற அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க.
நம்ம பதில சொல்ல முடியலையே.
பதில் சொல்லவே இல்லையே நிர்மலா சீதாராமன், பதிலே சொல்லியே, தெரிஞ்சாதானே பதில் சொல்லுவாரு.
இப்போ டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வெளியே வந்த பிறகு ஒரு பெரிய மாசை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய உதவியாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் உதவியாளரை வந்து அரெஸ்ட் பண்ணதுக்காக BJP அலுவலகத்தை நோக்கி முற்றுகை அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிட்டார். அறிவிச்சது பார்த்தா திடீர்னு டெல்லியே பரபரப்பாயிருச்சு. 144 போட்டுக்கிறாங்க. நீங்க ஒரு அலுவலகத்தை முற்றுகை போறாரு, அங்க பாதுகாப்பு கொடுக்கலாம், அதெல்லாம் செய்யலாம். ஒரு மாநிலத்துக்கே 144 போடணுமா?
பயம் பயம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக தாங்க உங்களோட நடவடிக்கைகள் ஜாஸ்தியாகும், கடுமையாக மாறும். ஒருத்தன் கேஷுவலா இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் எதுக்கெல்லாம் கண்டுக்க முடியாது, என்ன போ, போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு என்ன முற்றுகையிட்டு என்ன பண்ண போற, பாஜக ஆபீஸை வந்து நாளையில இருந்து ஆம் ஆத்மி ஆபீஸ்னு மாத்திர போறியா என்ன, படையெடுத்து எதிரி நாட்டில இருந்து படையெடுத்து வந்து முற்றுகையிட்டு அந்த கோட்டையை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி போனா போ அப்படின்னு விட்டுரு. ஏன்னா நார்மலாக இருக்கக்கூடிய மனுஷன் அப்படிதான் யோசிப்பான்.
போலீஸ் ஃபோர்ஸு, CRPF, BSF எல்லாரையும் குறிச்சு வச்சுக்கிறாங்க.
எல்லாத்தையும் வச்சாச்சு, வச்சு அப்புறமும் கர்ஃபியூ வேற போடுறீங்க. பயம், அவன் எவ்வளவு தூரம் பயப்படுறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தோல்வி பயம் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
தோல்வி பயம் மட்டும் இல்ல, தோல்வி பயத்தோட உச்சம் எவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு. ஜுரம் அடிக்கிறதுனா 100 டிகிரியா, 105ஆ, 108ஆ அப்படின்னு பாக்கணும்ல.
இப்போ இதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்புள்ள தொகுதிகள்னு சொன்னாங்க. இப்போ அதுவும் கைவிட்டு போகுது. அடுத்தது வந்து பஞ்சாப், டெல்லி, ஹரியானா.
அதெல்லாம் கேட்கவே வேணாம், பஞ்சாப்லாம் கேட்கவே வேணாம். போனீங்கன்னா சிங்கெல்லாம் கட்டி வச்சு அடிப்பாங்க. ஏன்னா 600-700 பேரை பலி கொடுத்துருக்குறாங்க இந்த விவசாயிகள் போராட்டத்துல. வருஷக்கணக்கா போராடி இருக்காங்க, இன்னும் போராடிட்டு இருக்காங்க. குருதுவாரால மட்டும் போயிட்டு ஒரு சாம்பாரை கிண்டிட்டு வந்துட்டாரு, நல்லா உருட்டுவாரு அப்படின்றத நம்ம அன்னைக்கு தான் நேரா பாக்குறோம்.
ஆமா, ரொட்டிலாம் சுட்டு கொடுத்தாரு.
அதோட ஓடி வந்துட்டாருன்னு வைங்களேன். ஹரியானால ஏற்கனவே அவங்களுக்கு எது அதிருப்தி வந்தாச்சு. டெல்லி கேட்கவே வேணாம், டெல்லி வந்து கிளீன் வாஷ் அவுட்டு. அதுவும் டெல்லியோட இப்போதைக்கு கதாநாயகனே வந்து கெஜ்ரிவால் தான். கெஜ்ரிவால் வந்து இந்தியாவுக்கே, வட இந்தியா முழுவதுமே ஒரு ஹீரோ மாதிரி பார்க்கப்படுகிறார். எப்பவுமே நீங்க தேவையில்லாம ஒருத்தன் தூக்கி ஜெயிலில் வச்சீங்கன்னு வைங்களேன், அவன் வெளியே வரும்போது ஹீரோ மாதிரி தான் இருப்பான் பாக்குறதுக்கு. ஒண்ணுமே சம்மந்தம் இல்லாம ஒரு முதலமைச்சரை தூக்கி உள்ள வைக்கிறீங்கன்னா அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. பத்தாவதுக்கு இப்போ அடுத்தால தீதியை வேற போய் சீண்டி வச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ அதான் பயம் வரும்போது எல்லா இடத்துலையும் கையை வைக்க தோணும். கையை வச்சு எல்லா இடமும் தப்பு தப்பா மாறும்.
நிகழ்ச்சி இறுதி பகுதி வந்துட்டோம். நிறைய தகவல்களை விவரங்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.